நம்ம இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் நிறைய இடத்துல கீழ விட்டுறோம் நம்ம கிட்ட ஐக்கியூ இருக்கு இன்டெலிஜென்ட் காஷன் இருக்கு நான் நாலு விஷயத்தை ஐயாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் இன்னைக்கு ஒண்ணு இன்டெலிஜென்ட் காஷன் அது என்ன தெரியுமா அரித்மெட்டிக் அண்ட் மெமரி பவர் அரித்மெட்டிக் நாலேஜ் அண்ட் மெமரி பவர் இருந்துச்சுன்னா ஐக்கியூ ஹையா இருக்குன்னு அர்த்தம் ஐக்கியூ ஹையா இருக்கிறவங்களை நான் சொல்ற அடுத்த ஆள் வேலைக்கு வச்சிருப்பாங்க இமோஷனல் காஷன் உணர்வு மேலாண்மை குரலை உயர்த்தாம அதாவது நான் என்ன சொல்லுவாங்க எங்க அப்பா சொல்வார் டோன்ட் ரைஸ் யுவர் வாய்ஸ் ரைஸ் யுவர் வேர்ட்ஸ் என்று சொல்வார் எங்க படித்ததுதான் பிள்ளை வளர்க்கும் பொழுது என் தகப்பனார் எனக்கு சொன்னது குரலை உயர்த்தாதே சொற்களை உயர்த்த சொற்களை உயர்த்தி சொல்கின்ற உணர்வு மேலாண்மை அவரிடத்தில் இருந்தது யார் என்ன இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுங்க இந்த காலத்துல சட்ட வல்லுநர்களுக்கு நிறைய வேலை இருக்கு என்ன அர்த்தம்னா நம்ம இருக்கக்கூடிய ஒரு சிறிய குறைபாடு தான் அது துனி

சில விஷயங்களை தோனால அந்த பஞ்சாயத்தை முடிச்சு வச்சிருவார் இந்த மாதிரி வந்து சபையில சொல்ல மாட்டார் அவர் சில குடும்ப ரகசியங்களையும் சொல்லி இருக்கிறார் சொல்லவே மாட்டார் ஆனா சொல்லிடுவார் விஷயம் புரிஞ்சுட்டு போயிருவாங்க புரியாத தந்திகளுக்கு புரியாது புரிஞ்சு புரிஞ்சுட்டு வந்து உட்கார்ந்தாங்கன்னா ஹிஸ்டரி சொல்லிடுவாருங்க மூணு வரியில புரிஞ்சவங்களுக்கு புரியும் எப்படி இருந்தார் எப்படி இருக்கிறார் எப்படி இருக்க போகிறார்னு சொல்லிடுவார் குரு ஏன் கை கட்டி இவர்கள் எல்லாம் பாடம் படித்தார்கள் குரு குருவாக இருந்த அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியவர் அவர் சொல்ற ஒரு விஷயத்தை சொல்ற அப்ரிசியேஷன் நம்ம யாருக்குமே அவ்வளவு சீக்கிரம் வராது என்ன பாராட்டுறவங்க நிறைய பேர் உங்க பேச்ச கேட்காம நான் தூங்குறதே இல்ல ஒரு தன்னை தன்னழிச்சு பேச்சாளர் கிட்ட வந்து உங்க பேச்ச கேட்காம நான் தூங்க வைக்கவா பேசுறேன் நான் பேசிட்டதுக்கு அப்புறமா நீ எப்படி தூங்குற கேள்வி வருது இல்ல அப்ரிசியேஷன் தான் அது அது வேற மாதிரியான எனக்கு புரியல பத்து வருஷமா புரியல அப்புறமா புரிஞ்சுது எப்படினா ஒருத்தர் சொல்ற வாழ்க்கை சக்கையா பிழிஞ்சு போட்டு வந்து உட்காரும் போது நீ வரியா நீ சொல்றியா இல்ல கவலைப்படாத நாளைக்கு நாள் உன்னுடையதுதான் மிக சிறப்பாக இருக்கும் எழுன்னு சொல்றியா அப்ப நான் அமைதியாகி தூங்குறேன் நான் அமைதியாக தூங்குறதுக்கு உன் தன்னுணர்ச்சி உன்னுடைய எழுச்சி எனக்கு தேவைப்படுகிறது உன்னுடைய பேச்சை எனக்கு தூக்க மாத்திரைன்னு அவன் சொல்றான் நான் சொல்றேன் அப்ரிசியேஷன் இருக்குல்ல ஒருவரை புகழ்ந்துரைத்தல் ஒருவருடைய மனம் கோணாமல் கேட்கின்றவர்கள் அடுத்தவர்களுடைய மனமும் கோணாமல் அவர்களை புகழ்ந்து உரைத்தல் அப்ரிசியேஷன் நான் பிஎட் படித்தவன் அருளண்ணனுக்கு சொல்லிக்கிறேன் ரெகுலரில் படித்தேன் நான் காலேஜில் ப்ரொஃபஸராக மட்டும் இல்லை ஸ்கூலில் டீச்சராக கூட போகலாம் நான் ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜாக போகலாம் இந்த பிஎட் படிக்கும்போது எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தந்தாங்க அது நான் ஐயாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல் அறம் காத்த செம்மல் என்று அவர்கள் பேசினார்கள் என்றால் எந்த குணத்தை நாம் கற்றுக்கொண்டு போகலாம் என்பதற்காக சொல்கிறேன் வயது போக போக சில குணங்கள் எல்லாம் மாறுது சில குணங்கள் வந்து சேருது நாம் எந்த குணத்தை மாறாமல் சில வயதுகளில் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த மாமனிதனுடைய ஒரு குவாலிட்டியை சொல்ற அப்ரிசியேஷன் நான் பிஎட் பண்ணும்பொழுது எனக்கு மைக்ரோ டீச்சிங்னு ஒரு கிளாஸ் எடுத்தாங்க மைக்ரோ டீச்சிங் கிளாஸ் வேற எதுவும் இல்லை ஆடியன்ஸா உட்கார்ந்து இருக்கிறது எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது ஸ்டூடண்ட்ஸ் உட்கார வைக்கலாம் நான் ஸ்டூடண்ட்ஸ் உட்கார வைக்க மாட்டாங்க டீச்சர்ஸ் தான் உட்கார வைப்பாங்க அந்த டெஸ்ட்டுக்கு டீச்சர்ஸ் உட்கார வைப்பாங்க பிஎட்ல மிக முக்கியமான ஒரு டெஸ்ட் இது அந்த டெஸ்ட்டுக்கு மைக்ரோ டீச்சிங்னு பேர் இப்போ கூட பாடத்திட்டத்தில் இருக்கு அது என்ன பண்ணுவாங்க தெரியுமா இப்போ நான் தான் தேர்வு எழுதுறவ அப்படின்னா என்னுடைய சக ஆசிரியர்கள் இப்படி வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா நான் கொடுக்குறேன் எனக்கு எப்போ மார்க் அப்படின்னா நான் போர்டில் எழுதி போடுவேன் திருக்குறளை இயற்றியது யார் நீங்கள் பதில் சொல்லணும் திருவள்ளுவர் அப்படின்னு சொன்னால் வெரி குட் அப்படின்னு நான் சொல்லணும் வெரி குட்னு நான் சொன்னால் ஒரு மார்க் பத்து மார்க் வாங்கினா போதும் எந்த பாடத்தை நடத்தினாலும் பிள்ளைகளிடத்தில் உறவாடி அவர்களிடம் இருந்து ஒரு அப்ரிசியேஷனை அவங்க அவங்க அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்ரிசியேஷன் நமக்கு மார்க் இருக்கும் இந்த உலகத்தில் தமிழ் உலகில் ஒரே ஒரு மனிதர் தான் நூற்றுக்கு நூறு அந்த மதிப்பெண்கள் பெற்றார் என்றால் மற்றவர்களை பாராட்டி மற்றவர்களுடைய புகழை சரியாக சொல்லி உற்சாகப்படுத்தி ஒரு வரலாற்று படித்த படைத்த சொல்லனம் காத்த செம்மல் அவை நன்றாஜன் எப்படி புகழ்வார் தெரியுமா அதான் சொல்லுவாங்கல்ல ஊக்குவிக்கிறவன் இவர் பேச்ச கேட்டா தேக்கு வைப்பாங்க அப்படி சொல்லுவாரு ஒண்ணுமே இல்ல நாம ஜீரோ வந்து நிப்போம் ஜீரோ லெவல்ல வந்து நிற்கிற நம்மள இப்படி தூக்கி நிறுத்தி வச்சு இப்படி செம்மாந்து நடக்க வச்சுட்டு பார்த்து சிரிச்சிட்டு பாரு அப்படிம்பாரு போன உடனே அந்த இருக்கு என்ன அர்த்தம்னு தெரியா அது ஞானியின் சிரிப்பு அப்படிப்பட்ட ஒரு மனிதராக அவர் இருந்திருக்கிறார் அவருடைய சொல்லல நான் என்னுடைய பேச்சிற்கான வளத்திற்கு மிக முக்கியமான காரணம் எனக்கு இருமொழி அறிவு ஆழமான அறிவு உருது மும்மொழி ஆனால் நான் எந்த மொழியில் சிந்திக்கிறேனோ அந்த மொழியோடு இன்னொரு மொழியை கலப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு இரு மொழி அறிவு மிக ஆழமா தந்திருக்கு ஒன்னு உருது ஒன்னு தமிழ் ஆங்கிலம் வெரி லாங்குவேஜ் இந்த இந்த இருமொழி அறிவு இருக்குல்ல ஒரு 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 கவிதையோ அல்லது எதையாவது ஒரு ஒரு சொல்லையோ அந்த மொழியை கேட்கின்ற பொழுது உடம்பெல்லாம் அப்படி உடம்பெல்லாம் சிலிருக்கிற அந்த வினாடி இருக்கல அது அற்புதமானது அந்த சிலிர்ப்புக்காக தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள் அந்த சிலிர்ப்பு கிடைத்து விடாதா பாருங்க மொட்டை மரம் பார்த்துருக்கீங்களா மொட்டை மரம் இலையெல்லாம் உதிர்த்த வெறும் மரம் மொட்டை மரம்னு சொல்லுவாங்க பௌர்ணமி நிலவுல பார்த்துருக்கீங்களா ஒருத்தன் எழுதலாம் பாருங்க கடைசியிலையும் உதிர்த்த பிறகு நிலவை சூடி கொள்கிறது மரம் அவனால தானங்க முடியுது இது மனசுல போய் என்னமோ பண்ணுதா அபய் நடராஜன் பேச்சு கேட்டா மனசு என்னமோ பண்ணுங்க ஒரு விதமான ஒரு ஒரு கலக்கம் மனசு கலக்கம் இன்னொரு கவிதை சொல்றேன் பாருங்க தூண்டில் மீன் அதன் கண்களில் விடைபெற்றுக் கொண்டது தூண்டில போயிடுச்சு மீன் தூரமா போய்கிட்டே இருக்கு அந்த நதி விடைபெறுது கண்ண தெரிதா ஒரு தானே எழுத முடியும் மேலும் கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு வாழ்க்கை பெருங்கடல் தான் நான் மீன் குஞ்சுதான் என்னிடத்தில் இருப்பது சின்ன துடுப்புதான் தான் ஆனால் நான் அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை இப்படி இருக்கோங்க ஐயா பேசுறதா இப்படி இருக்கும் நானாவது நிறுத்தி நிறுத்தி சொல்றேன் அந்த மனுஷன் ஓர நான் பத்து விஷயத்துல ஒரு மணி நேரம் பேச முடிப்பேன் ஐயா ஓராயிரம் விஷயத்தை இருபது நிமிஷத்துல சொல்வார் அடுக்கடுக்க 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 காலில் வந்து மோதுகின்ற அலை போல வந்து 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 நம்மை மகிழ்வித்து போகும் நான் அறம் சார்ந்து வாழ்கிறேன் என்கின்ற சொல்லுக்கு இரண்டு அர்த்தத்தை நான் சொன்னேன் ஒன்று குளிர்ச்சி ஒன்று சூடு ரெண்டுமே இருக்கு அறத்தில் அந்த சூடு இதத்தையும் தரும் மரணத்தையும் தரும் அந்த குளிர்ச்சி உறையவும் வைக்கும் வாழவும் வைக்கும் ராஜா நான் என்ன சொல்ல வர்றேன்னா அவ்வளவுதான் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேச முடியாது அது அப்படி இல்லை ராஜா இவ்வளவுதான் சொல் அது என்ன தெரியுமா ஒரு வேலை செய்யும் ஒரு சூடட்டி சொல் நான் சொல்றேன் அவ்வளவு இயல்பாக அவ்வளவு இலகுவாக இப்படி சொல்கிறேன் சரியா இருக்கலாம் பாருங்க அவருடைய பேச்சில என்னை போல ஓங்கார சொல்லலாம் இருக்காது உடலசைவுகள் இருக்காது அலங்காரங்கள் இருக்காது ஆனால் என்னை போல ஒரு கோடி பேர் வந்தாலும் அந்த ஒரு பேச்சிற்கு இணையாகாது என்கிற அளவிற்கு தன்னை செம்மாத நிலை உயர்த்தி வைத்திருந்த நம் காத்த செம்மல் எளிமை எளிதாக சொல்ல வந்த பொருளை எளிதாக கையாளுதல் கடும் முயற்சியின் சிக்கல்கள் ஏதுமின்றி ஒரு கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் சொல்லுதல் இதெல்லாம் ஒரு பேச்சாளருக்கு எவ்வளவு முக்கியம் தெரியுமா யாரோ பேசுவாங்க ரொம்ப எளிமையா நல்ல வார்த்தைகள் சொல்லிட்டு கவனிக்க மாட்டோமே அவர் ரொம்ப சிம்பிளா பேசுவார் வார்த்தையில குரலே சாஃப்டா இருக்கும் ஆனால் அவரை கவனிப்பதை தவிர அவை வேறு எதுவுமே செய்யாது கடைசி வரைக்கும் அவர் வருவாரா என்று சபை காத்து கிடக்குமே ஒரு நாள் என்னாச்சு தெரியுமா ஒரு ஒரு சபையில் ஒரு ஆள் இருந்து பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் ஃபார்ட்டி ஃபைவ் அவருக்கு டைம் அவர் ஒழுங்காகவே பேசல சபை அப்படி உட்கார்ந்துருக்கு ஸ்தம்பிச்சு என்ன பேரன்பு பாருங்க ஐயாக்கு சபை காதுகள் மடல் விரித்து விருந்துக்காக காத்திருக்கின்ற பொழுது பேச்சாளர் ஒழுங்காக பேசாத காரணத்தினால் எழுந்து வந்து நாற்பத்தி நிமிடங்கள் நன்றி உரையில் மிக அற்புதமான ஒரு நய உரையை நிகழ்த்தி எல்லோரையும் பசியார வைத்து அனுப்பினார் அப்படி பேசக்கூடியவர் இல்லை அவர் ஆனால் அன்றைக்கு பேசினார் ஏனென்றால் சபைக்கு அவர் செய்ய வேண்டிய நியாயமாக அவருக்கு அது பட்டிருக்கிறது திடீர்னு வார்த்தை நம்ம அண்ணாவை போட்டுக்கிறோம்ல அண்ணாவை சொல்லிக்கிட்ட பொழுது ஒரு சொல்ற நான் இன்றைக்கு அவ்வை நடராஜன் ஐயா அவர்கள் பேரறிஞர் அண்ணாவிற்கு சொன்ன அந்த வார்த்தையை அவருடைய மகளான நான் என் தகப்பனுக்கு சொல்லுகிறேன் அதே வார்த்தையை சொல்லுகிறேன் சினமிகு தானை சினமிகு தானை வானவன் குடக்கடல் புலந்தரு நாவாய் ஓட்டியா பழி செல்கலாது அவன் எந்த வழியில் அந்த கப்பலை செலுத்தி கொண்டு போனானோ அவன் செலுத்தி கொண்டு போன அந்த கடல் வழியிலே வேறு எவராலும் எந்த கப்பலையும் ஓட்டிவிட முடியாது என்று புறநாநுற்று பாடலை பேரறிஞர் சொன்னார் அவ்வை நடராஜன் சொல்லுகிறேன் சொல்லுகிறேன் அவர்கள் அந்த கப்பலின் வழியாக பின்னால் யார் ஒருவராலும் அதே போல் கப்பலை ஓட்ட முடியவில்லை ஒரு மார்க் பெஞ்ச் மார்க் எங்களுக்கெல்லாம் மூத்த நாங்கள் வாழும் காலத்திலேயே பார்த்து பார்த்து செதுக்கிக் கொண்ட ஒரு தமிழ் சான்றோராக அவர் இருந்திருக்கிறார் இந்த மொழியை பத்தி அவர் சொல்றது பாருங்களேன் பாரதிக்கு எப்படி இருந்துச்சா மொழி பாசம் அளவே இல்லாத இப்படி சொல்ல யாரை சொல்லியிருக்கீங்களா இப்படி அளவே இல்லாத மகிழ்ச்சி நிரம்பிய பற்று ஒரு நீங்க போய் பயணம் பண்ணி பாருங்க அந்த சொல்லல எனக்கு மொழியில அப்படிதான் இருக்கு அளவே இல்லாத மகிழ்ச்சி நிரம்பிய பற்று நான் ஒரு கம்பன் பாட்டையோ ஒரு பாரதியின் பாட்டையோ ஒரு வள்ளுவனின் ஒரு குரலையோ படித்து விட்டால் அளவற்ற மகிழ்ச்சி நிரம்பி பொங்குகிறது பாரதிக்கு அப்படி இருந்தது என்று பேசுகிறார் இப்படி சொல்ற பாருங்க சாலமன் பாப்பை அவனுடைய ஒரு புறநானூர் புத்தக வழி போயிருக்காரு நகைச்சுவை அவர்கிட்ட இருக்கிற மாதிரி குரலோடு கூடிய நகைச்சுவை இன்னைக்கு எல்லாம் சொல்றாங்க காமெடி வேற ஹியூமர் வேறங்க ஹியூமர் என்ன தெரியுமா நினைச்சு நினைச்சு இன்பம் கொடுக்கும் காமெடி இருக்குல்ல அது சில பேரை ஹர்ட் பண்ணிடும் ஒருபோதும் ஒரு காமெடியாக பேசியவரே இல்லை பேசிட்டு திரும்பி பாப்பாரு செத்துருணும் நினைச்சு நினைச்சு அந்த சாதம் அவன் கொண்டாடுவான் யாரும் திட்டுவாங்க அவன் யோசிச்சு பார்த்தா அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்றேன் அவர் சொல்ற என்ன வாழ்த்து சொல்லலாம் கூப்பிடாதீங்க ஆரம்பிக்கிற வாழ்த்து சொல்ல கூப்பிடாதீங்க இவர் புறணான் ஒரு இருக்காரா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அவர் புதுசா எழுதியிருக்கிறார் தோழியினுடைய மகன் பிறந்திருக்கிறான் அவங்க மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கு அதுக்கு என்ன கூப்பிட்டாங்க பேசுறதுக்கு கல்யாணம் இல்ல கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்னாங்க நான் வாழ்த்து சொன்னா அடுத்த வருஷமே அதுக்கு ரெட்ட புள்ள பிறந்துருச்சு அவளுக்கு அவங்களுக்கு மொத்தம் மூணு புள்ள ரெண்டாவது மகளுக்கும் கூப்பிட்டாங்க நான் தான் போய் வாழ்த்தினேன் அவங்களுக்கு ஒரு எட்டப்பில் பிறந்துச்சு மூணாவது பொண்ணுக்கு என்னை கூப்பிடலை கல்யாணத்தில் ஏன்னா மூணாவது பிள்ளை ரொம்ப மெலிஞ்ச பிள்ளையா அவளால் ரெட்ட பிரசவம் தாங்க முடியாதுன்னு என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறாரு பாருங்க என் மனைவி இருக்கால வீட்டில் ஏதாவது தின் பண்ண தொடக்கூடாதுன்னு சொல்லுவாள் ஏன்னா நான் தொட்டால் தீ தீந்துருமா சீக்கிரம் அந்த மாதிரி அவர் இந்த நூலை தொட்டிருக்கிறார் இந்த அவையிலேயே அத்தனை புத்தகங்களும் வித்து தீர்ந்து விடும் சொல்ற எப்படி பேசுகிறார் தன்னுடைய வார்த்தை அவர் சாலவன் அவை அழைக்கிறாரு இதை விட ஒரு மனிதனுக்கு என்னங்க பத்மஸ்ரீ விருது சாலவன் பாப்பை ஐயாவுக்கு கிடைத்த ஆக உயர்ந்த விருது ஊவே சுவாமிநாத ஐயரோடு அவரை சேர்த்து பேசி அவரை எப்படி பேலன்ஸ் பண்ணி அப்படி திருத்துவார் அந்த தமிழ் சான்றோரால் தான் முடியும் யார் பேசுவார்களோ அவர்களை பேசி அந்த மாதிரி அழைக்கணும் நாம அவர் சொல்றாரு இந்த நூல் இந்த நூலை எழுதி முடிச்சிட்டு உவே சுவாமிநாத ஐயர் சொன்னாரா இது வந்து எப்படிப்பட்ட நூல்னா புறப்பாட்டினை முழுவதும் சொல்ல பல்லேன் நான் அல்லேன் இது உ எஷா சொன்னது இப்ப அப்படியே வர்றார் ஆயிரத்தி இது வந்தது இப்போ சொல்றாரு இவரு ஏழா பிரிச்சிருக்கு ஒரு மனுஷன் ஆயிரம் பக்கத்தையும் தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு பக்கங்க ஒருவாரி மேடைக்கு அதான் வைக்கராஜன் புத்தக வெளிவிட்டு விழாக்கு வந்துட்டு புத்தகம் என் கையில் கிடைப்பதற்கு நாள் மிகவும் அதிகமாகி விட்டது அதனால் நான் வாசிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுறவங்கள உள்ள பேரை பார்க்கும் எந்த புத்தக விழாவுக்கு கூப்பிட்டாலும் ஏற்கனவே தன்னுடைய அனுபவத்தை மட்டும் பேசிட்டு போற தமிழறிஞர்களை பார்க்குறோமா இல்லையா ஒரு புத்தக விழாவுக்கு போகிறோம் என்றார் அந்த புத்தகத்தை முழுமையாக படித்துவிட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பக்கமும் படிச்சிட்டு சொல்ற இந்த புத்தகத்தில் இத்தனை பாடல்கள் இந்த பாடல்களில் இத்தனை விளக்கங்கள் இதை ஏழாக அவர் பிரித்திருக்கிறார் பிரித்து போட்டு சிறுகுடியில் மூத்தோர் சிந்தனை என்று முடிக்கிறார் மூத்தோர் சிந்தனையை முடிக்கின்ற பொழுது சாலமன் பாப்பையா எவ்வளவு எளிமையான மனிதர் அவர் ஊவேசா மாதிரி இல்லை என்பதனை அவர் எப்படி தன்னை நிரூபித்திருக்கிறார் என்பதனை நான் சொல்கிறேன் யாருக்குங்க இந்த தைரியம் வரும் நாம் வாழும் காலத்தில் வாழ்கின்ற தமிழ் சான்றோர் இல்லையா சாலவன் பாப்பேன் அவர் புறநானூருக்கு விளக்கம் எழுதுகின்ற பொழுது அதை வாழ்த்தாக சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்லுகிறார் மூத்தோர் சிந்தனையில் நான் ஏன் இதை எழுதினேன் என்றால் இங்கதாங்க ஒளையாரின் சொல் திறத்தை நான் வியக்கிறேன் அந்த செம்மல் அந்த அறம் காத்த செம்மல் என்பதாக நான் வியந்து அவருடைய பாதம் படுகிறேன் அவர் சொல்றார் ஒரு நூலை எழுதுகின்ற பொழுது நாம் அனைவரும் என்ன நினைச்சீங்க எழுதுறோம் என் புகழ் என் பெருமை இந்த உலகத்திற்கு தெரிந்துவிட வேண்டும் என்கின்ற அந்த விஷயம் இருக்கா இல்லையா யாருக்கு இல்லாம இருக்கு எழுதுறவங்க எல்லாருக்கும் இருக்கு